Hi all. So மழை வந்து ஒரு நாலஞ்சு நாளாகவே சூரிய பகவானே தெரியலை. அது என்னமோ தெரிலங்க, மழை பெஞ்சாதான் நமக்கு ஏதாவது சுட சுட சாப்பிட்ணும் டிஃப்ரெண்ட்டாக அப்படின்னு தோணுது. ஸோ அதனால் இன்றைக்கி நாங்கள் ஒரு பணியாரம் தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆல்ரெடி ஒரு டம்ளர் பச்சரிசியும் ஒரு டம்ளர் பைத்தம் பருப்பும் வந்து என் அத்தை மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். இது கூடயே வந்து நம்ம வந்து தேவையான ஒரு டம்ளருங்கிறனால ஒரு டம்ளர் வெல்லமும் எடுத்துக்கிட்டாங்க. அந்த வெல்லத்தையும் இதில் வந்து கொஞ்சம் நுணுக்கிட்டு இதில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்க போகிறோம். இது கூட வந்து நம்ம கொஞ்சம் நாலு ஏலக்காய் எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு ஏலக்காயை மட்டும் நம்ம வந்து போட்டு இதையும் வந்து அரைச்சி இப்போ இதை எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வந்து மூடி போட்டு நார்மலாக வச்சுடுவோம் வெளியே. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் நெய் ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு உடச்சி அதில் போட்டு நம்ம அந்த முந்திரி பருப்பு வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கிறோம். ஸோ அது கூடவே கொஞ்சம் அரை மூடி தேங்காய் நாங்கள் வந்து திருவி எடுத்து வச்சுருந்தோம். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பைத்தம் பருப்பு இல்லையா, அதனால் நாங்கள் அரை மூடி தேங்காய் மட்டும் எடுத்திருந்தோம். ஸோ அதை வந்து இது கூடயே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த முந்திரி பருப்பும் தேங்காயும் ரொம்ப வறுத்துறக்கூடாது, ஓரளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். லைட்டாக வந்து நம்ம வந்து பொன்னிறமாக தான் வறுத்து எடுத்துருந்தோம் இல்லையா, இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பில் வந்து பணியார கலையை எடுத்து வச்சு அதில் நெய் கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ எப்போயாவது தான் சாப்பிடுவோம், டெய்லி சாப்பிட மாட்டோம் இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். அது கூட கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டாங்க என் அத்தை. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் இந்த வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் தேங்காய் துருவலையும் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இது ஒரு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பணியார ரெசிபி தான். இதை நல்லா வந்து ஒரு கலர் கிளறிடுறோம். தேங்காய், முந்திரி பருப்பு இது எல்லாமே வந்து அந்த மாவோடு வந்து நம்ம வந்து ஒரு கிளறு கிளறிடுறோம். ஸோ லைட்டாக வந்து நம்ம உப்பும் கொஞ்சோண்டு சோடா உப்பும் வந்து தண்ணியில் கரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் பணியாரம் பொசு பொசுன்னு வருங்கிறதுக்காக நீங்கள் வேண்டான்னா உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சோடா உப்பு வந்து தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆட் பண்ண பிடிக்கும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இந்த மாவை வந்து இப்போ நம்ம பணியார கல்லில் ஊற்றி திருப்பி போட்டு எடுத்து சுட்டு சாப்பிட வேண்டியதாங்க. ஸோ நாங்கள் எப்போயாவது தான் இந்த மாதிரி ஹெவியாக சாப்பிடுவோம். அதனால் ஸ்நாக்ஸ் தான் இல்லையா, அதனால் தாராளமாக என் அத்தை கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் ஊற்றிட்டாங்க. நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நெய்யாக இருக்கட்டும் எண்ணெயாக இருக்கட்டும் ஊற்றி சுட்டு சாப்பிடுங்க. ஸோ அவ்வளோதான். இதை நம்ம வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ வெந்துடுச்சு. இதை திருப்பி போட்டாச்சு திருப்பி போட்டாச்சு. இதுக்கு ஃபைனலி வெந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் தேவைப்பட்டால் நெய்யோ இல்லை எண்ணெயோ நாங்கள் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிவிட்டு இது மறுபடியும் வந்து எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட போகிறோம். அவ்வளோதாங்க. ரொம்ப பசிக்கிற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்ணும், அதே மாதிரி கொஞ்சம் பசி தாங்குற மாதிரியும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி என் அத்தைகிட்ட கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் இதை பண்ணி கொடுத்தாங்க. பாசிப்பருப்பெல்லாம் இருக்கிறனால நம்ம ஒன்று ரெண்டு சாப்பிட்டாலே ரொம்ப ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ எங்கள் பாட்டிக்கு போய் கொடுப்போம் வாங்க.
இந்தாங்க பணியாரம், பணியாரக்கல்ல சுட்ட பணியாரம் சாப்பிடுங்க.